அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மீனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் ஏற்படக்கூடிய நவ பஞ்சம யோகம் என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகிறேங்க. வேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க. இதனால் சுப யோகமும் ஏற்படுது, ராஜ யோகமும் ஏற்படுது. இதனால் நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குதுங்க. இந்த மாதிரி தாங்க இந்த மாதம் சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவதால நவ பஞ்சம ராஜயோகம் ஏற்படுதுங்க. இந்த நவ பஞ்சம ராஜயோகத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. மீனம் ராசிக்காரங்க குணத்துல முதன்மையானவங்களா இருப்பாங்க. இரக்க குணம் உடையவங்களா இருப்பாங்க. மென்மையா பேசுவாங்க. மற்றவங்களுக்காக கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுவாங்க. இது நாள் வரை குழப்பமான சூழ்நிலையில இருந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு தந்தை மகன் உறவுகளால வாழ்க்கை சிறக்க போகுது. மற்றவங்களுக்கு உதவி செய்துட்டு தனக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்பட்டவர்களுக்கு அதிர்ஷ்டம் கதவை தட்ட போகுது. வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தினா உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா மாறிடும். உலகத்துக்கே வெளிச்சம் தரும் சூரிய பகவானும் நீதியின் காரகனான சனி பகவானும் இணைவதால நவ பஞ்சம ராஜயோகம் உருவாகுதுங்க. இது மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில வெளிச்சத்தை தரப்போகுதுங்க. முப்பது ஆண்டுக்கு பிறகு உருவாகும் இந்த யோகம் முன்ஜென்ம பாவங்களை நீக்கி கர்ம சுத்திய கொடுக்கும். ஆன்மீக மற்றும் உலக வாழ்க்கையில உயர்வை தரும். நீண்டகால பிரச்சனை, கடன் தொல்லை, மனசோர்வு, ஆரோக்கிய பிரச்சனை, தொழில் சிக்கல், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் என அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதா இருக்க போகுதுங்க. சூரிய பகவான் ஆத்ம சக்தியை கொடுப்பார். அவர் மன உறுதியையும் வெளிப்படையான வாழ்க்கையையும் உயர்வையும் தருவார். சனி பகவான் கர்மம், நேர்மை, பொறுமை, கட்டுப்பாடு போன்ற வாழ்க்கை பாடங்களை நம்மளுக்கு கொடுப்பார். சூரியன் கொடுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சனி பகவான் சோதனைக்கு உள்ளாக்கி வெற்றி பெற வைப்பார். அதனால மீனம் ராசிக்காரங்க உண்மையாகவும் குழப்பமில்லாம உழைக்கணுங்க. குரு பகவான் ஞானம், தர்மம், ஆன்மீகம், வளம் ஆகியவற்றை தரக்கூடியவங்க. இவங்க மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, நல்ல வழிகாட்டுதல், பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றை கொடுப்பார். சனி மற்றும் சூரியன் சேர்க்கையால மன அழுத்தம் குறையும். வேலையில இருந்த சிக்கல், குடும்பத்துல இருந்த மனக்கசப்பு, கடன் சுமையெல்லாம் குறையும். இந்த யோகம் உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாக்கும். சனி பகவான் கர்ம சோதனைகளை சமாளிக்க உதவுவார். குருவின் அருளால மன அமைதி கிடைக்கும். தவம், தியானம் செய்யறது நன்மை தரும். பொருளாதார நிலையில மேம்பாடு உண்டாகும். புதிய வேலை வாய்ப்புகள் வரும். கடன் சுமைகள் திட்டமிட்டு அடைக்க முயற்சி செய்வீங்க. குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி, அன்பு, புரிதல் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில மன அழுத்தம் குறையும். நிதி நிலையில தன்னம்பிக்கையுடன் திட்டமிட்டு சேமிக்கலாம். உத்தியோகத்துல நல்ல பெயர் கிடைக்கும். தொழில நீண்ட கால முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வியில தெளிவு உண்டாகும். கலைத்துறையில முன்னேற்றம் ஏற்படும். உண்மையான நண்பர்கள் கிடைப்பாங்க. சமூகத்துல மதிப்பு மேம்படுங்க. மீனம் ராசி ஆண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பெண்களுக்கு
மன அழுத்தம் குறையுங்க. வயதானவங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது அவசியங்க. இந்த யோகம் வாழ்நாள் முழுவதும் ஆன்மீகத்துல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில எல்லா கட்டங்களிலும் வழிகாட்டுங்க. மன அமைதியும் தெளிவும் நீடிக்குங்க. கடினமான சூழ்நிலைகளிலும் முயற்சிகள் வெற்றி தருங்க. விஷ்ணு, மீனாட்சி அம்மன், சனி பகவான், சூரிய பகவான், குரு பகவான் ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியா குறைஞ்சு போயிருங்க. சனி பகவான் சோதனைகளை தரலாம், பொறுமையா எதிர்கொள்ளுங்க. சூரிய பகவான் வாய்ப்புகளை சரியா பயன்படுத்துங்க. கடந்த கால தவறுகளை திருத்திக் கொள்ளுங்க. மீனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாயிருச்சு. இந்த யோகம் உங்களுக்கு துணையா வரும். நீடித்த புகழோடு சிறப்போடு நீங்க வாழ போறீங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கை சிறக்க போகுதுங்க.
மீனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் இருக்காங்க. கலத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காரு. ராசியில ராகு பகவான் இருக்காரு. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. தன்னை விட பிறர் நலனுக்காக உழைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்களெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. இந்த மாதம் நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரப்போகுது. நண்பர்களால காரிய அனுகூலம் உண்டாக போகுது. சுக்கிரனின் சஞ்சாரத்தால எல்லா விதமான வசதிகளும் உங்களை தேடி வரப்போகுது. தேடி போனதும் தானாகவே வந்து சேரப்போகுது. அறிவு திறன் அதிகரிக்க போகுது. நெருக்கமானவர்களுடன் இனிமையான பேசி பொழுத கழிக்க போறீங்க. உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்க போகுது. மதிப்பு கூட போகுது. தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறப்போகுது. வாடிக்கையாளர்கள் மத்தியில உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெற போறீங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டெல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூட போகுது. பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. தங்க நகை சேரும் காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிக்க போறீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்க போகுது. உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்க போகுது. முக்கிய பொறுப்புகள்ல இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்க போகுது. உங்களுடைய பேச்சால ஆதாயம் உண்டாக போகுது. பணவரத்து கூட போகுது. காரியத்தடை நீங்க போகுது. செல்வம் சேரப்போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிக்க போறீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்க. அதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனமா இருந்துக்கோங்க. வழக்கத்தை விட செலவு கூடும். சிக்கனமா செலவு பண்ண கத்துக்கோங்க.
மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுங்க. உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க மனசில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நண்பர்களுடன் கவனமாக பேசி பழகிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்க போகுது. அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும்போது கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயரதிகாரிகளை அனுசரித்து செல்றது நல்லது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தருங்க. தேவையற்ற மனஸ்தாபங்கள் உண்டாகலாம், கவனமாக இருந்துக்கோங்க. அதனால எந்த ஒரு வேலையை பற்றியும் அதிகம் யோசிக்கிறத தவிர்ப்பது நல்லதுங்க. திடீர் பணத்தேவை உண்டாகலாம். எதை கண்டும் நீங்கள் அச்சப்பட வேண்டாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. எனக்கு திருமணம் ஆயிருச்சு, அஞ்சாறு வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, நான் போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் கிடையாது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கிற மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வெளியூரில் இருந்து வரும் கடிதங்கள் மூலமா மகிழ்ச்சி ஏற்பட போகுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட போறீங்க. வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுது. பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்பட போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் பல மடங்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் ஷேர் மார்க்கெட் துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல சம்பளத்தோட நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லதை நினைங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம், மஞ்சள் நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் எட்டு ஒன்பதுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மென்மேலும் நல்லது நடக்க நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணா போதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சு போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.